ஒரு 8 வயது குழந்தை ஸ்கூலுக்கு போறதுக்கு வந்து ரிஃப்யூஸ் பண்றாங்க. எனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கல, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபோர்ஸ் பண்ணி பேரண்ட்ஸ் வந்து கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுருக்காங்க. ஸோ அந்த நேரம் இந்த குழந்தை வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. பேரண்ட்ஸும் ஒரு மாதிரியா ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் டீச்சர்ஸோட பேசி விட்டுட்டு வந்துட்டாங்க. குழந்தை தொடர்ச்சியாக ஸ்கூல்ல அழுதுட்டே இருந்திருக்கு, நான் வீட்டை போகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ பேரண்ட்ஸுக்கு கால் வருது, வந்து பிள்ளையை கூட்டிக் கொண்டு வராங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக வந்து பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன்னு சொல்லி 2 மாதங்களாக எந்த ஒரு வேலிட் ரீசனும் இல்லாம குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லியிருக்கு. ஸோ இவங்க எவ்வளோ கேட்டு பார்த்தும் குழந்தை வந்து எந்த ஒரு காரணத்தையும் உங்கள்கிட்ட வெளிப்படுத்தலை. ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனை நடந்ததா, இல்லை ஏன் நீங்க போக மாட்டீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் ரீசன் குழந்தையால முன்வைக்கப்படலை. ஸோ இப்படி ஒரு கேஸ் உங்களோட குழந்தைகளுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா இதை எப்படி கையாளலாம்? இந்த ஸ்கூல் ரிஃப்யூசல் அல்லது ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறது ஏன் இந்த குழந்தைகள், இதுக்கு என்னென்ன காரணங்கள் பின்னால இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எப்படி நீங்க பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் இதுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்கலாம் அப்படிங்கறத பாக்குறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. ஸ்கூலுக்கு போறதுனாலே நிறைய பிள்ளைகளுக்கு ஒரு களவடிக்கிறது தான் ஒரு தாட் வரும். பெருசா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சில பிள்ளைகளை நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாம் ஓகேயா இருக்கும், பட் ஸ்கூலுக்கு போறோம்னா மார்னிங்கே கொஞ்சம் வந்து ஒரு இதா இருக்கும். இது ஸ்கூல் ரிஃப்யூசலா அப்படின்னு கேட்டா இல்ல. உங்களோட குழந்தைகள் ஜஸ்ட் நான் போக மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க, போய் அங்க ஹாப்பியா இருக்கிறாங்க, ஓகேயா இருக்கிறாங்க அப்படின்னா அது இந்த ஸ்கூல் ரிஃப்யூசல் அப்படிங்கிறதுக்குள்ள வராது. இந்த ஸ்கூல் ரிஃப்யூசல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, குழந்தைகளை நீங்க ஸ்கூலுக்கு போக சொல்றீங்க, அல்லது ஸ்கூலுக்கு போற ஒரு டைம் வருது, அல்லது ஸ்கூலுக்கு பிள்ளைகள் போயிட்டாங்க அப்படின்னா அங்க குழந்தைகள் பயந்த சுபாவமாக இருக்கிறது, தொடர்ச்சியாக அன்கண்ட்ரோலபிளா பிள்ளைகள் வந்து அழுது கொண்டே இருக்கிறது, அல்லது நர்வஸா இருக்கிறது, ஒரு விஷயம் மற்றவங்களோட பேசாம பழகாம ஒரு நர்வஸ்னஸ்லயே இருக்கிறது. அடுத்து தொடர்ச்சியாக ஏதாவது பிசிக்கல் சிம்டம்ஸ் சொல்றது, எனக்கு தலைவலியா இருக்குது, வயிற்று வலியா இருக்குது, கால் வலியா இருக்கு, என்னால போக முடியாம இருக்குது. ஸோ இப்படியான விஷயங்களை செய்து அதன் மூலமாக ஸ்கூலுக்கு போறத 100% மறுக்கிறது, என்னால போக முடியாதுன்றது, இங்க கூட்டிட்டு போனாலும் அழுது ஓடி வாரது, தொடர்ச்சியாக வந்து ஏழாண்டே சொல்ற ஒரு ஸ்டேட் ஒன்று இருக்கு இல்லையா, இதுதான் ஸ்கூல் ரிஃப்யூசல் அப்படிங்கிற. இந்த ஸ்கூல் ரிஃப்யூசலுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். பொதுவாக பிள்ளைகள் வந்து ஓப்பனாக இதை சொல்ல மாட்டாங்க. எல்லா குழந்தைகளும் ஓப்பனாக சொல்லாட்டியும் சில குழந்தைகள் சொல்லுவாங்க. ஸோ இந்த ரீசன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அகடமிக் ப்ரெஷராக இருக்கலாம். முதலாவது வீட்டிலேயோ அல்லது வந்து ஸ்கூல்லையோ வந்து குழந்தைகளுக்கு வந்து ரொம்பவே ப்ரெஷர் பண்றாங்க, நிறைய ஹோம் ஒர்க்ஸ் கொடுக்குறாங்க, அல்லது பிள்ளையோட அபிலிட்டிக்கு மேல வந்து ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு குழந்தையும் வந்து படிக்கிற ஆற்றலாக இருக்கட்டும், ஒர்க் செய்யற ஆற்றலாக இருக்கட்டும், ஸ்பீடாக இருக்கட்டும், வந்து இது குழந்தைக்கு குழந்தை மாறுபடும். ஸோ ஒரு ஸ்கூல்ல வந்து எல்லா குழந்தைகளையும் ஒரே மாதிரி எதிர்பார்த்து இந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க இதை எழுதி முடிக்கணும், படிச்சு முடிக்கணும், அல்லது நீங்க இந்த மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்ற நேரம் இந்த ஸ்கூல் ரிஃப்யூசல் வாரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது காரணம் தான் வந்து செப்பரேஷன் ஆங்ஸைட்டி. உங்களோட குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து இருக்கல அப்படின்னு சொன்னா, அல்லது வீட்டுல உங்களோட குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு செப்பரேஷன் ஆங்ஸைட்டியை வந்து தோற்றுவிக்கும். ஸோ இந்த குழந்தைகள் என்ன செய்யும் அப்படின்னா பேரண்ட்ஸை விட்டு விலகிறதுக்கு வந்து பயப்படுற மூலமாக இந்த ப்ரீ ஸ்கூல் குழந்தை அல்லது ஸ்கூல் குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போறதை வந்து மறுக்கும். நீங்க உதாரணமா பார்த்திருப்பீங்க, நீங்க யோசிச்சிருப்பீங்க, ரொம்ப அட்டாச்சா இருக்கிற பேரண்ட்ஸோட பிள்ளைகள் தான் வந்து பேரண்ட்ஸை விட்டு விலகிறதுக்கு வந்து வாய்ப்பில்லை, அழுவாங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டாங்கன்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க சரியான அட்டாச்மெண்ட்டை கொடுக்கல அப்படின்னா கூட உங்களோட குழந்தைகள் ஸ்கூலை ரிஃப்யூஸ் பண்ணுவாங்க. உங்களிடமிருந்து சரியான அன்பு கிடைக்காத பிள்ளைகள் வந்து உங்களோட வீட்டுல கூட நேரம் இருந்து உங்களோட அன்பை டெஸ்ட் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நான் வீட்டில் இருக்கிறது மூலமாக தான் என் பேரண்ட்டோட நான் இருக்கலாம், அவங்க வந்து என்னோட சரியா கேர் பண்றாங்களா அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் ஸ்கூல் ரிஃப்யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது வந்து பேரண்டல் கன்ஃப்ளிக்ட். நீங்க வீட்டில் கணவன் மனைவி அடிக்கடி சண்டை போட்டுக்கொள்றீங்க, வீட்டில் வந்து ஒரு பிசிக்கல் அபியூஸ் அல்லது வயலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தை ஸ்கூலுக்கு போறதுக்கு பயப்படும். அதை விட்னஸ் பண்ண குழந்தைகள் எப்படி யோசிக்கும் அப்படின்னா, நம்ம ஸ்கூலுக்கு போனா நம்மளோட பேரண்ட்ஸுக்கு, அதாவது வந்து தாய் வந்து மதருக்கு வந்து அப்பா வந்து ஏதாவது செய்திருவா, அல்லது அப்பாவுக்கு வந்து அம்மா ஏதாவது செய்திருவா. ஸோ இப்படியான தாட்ஸ் வார நேரமும் பிள்ளைகள் வந்து ஸ்கூலை ரிஃப்யூஸ் பண்ணுவாங்க. நாலாவது காரணி புலியிங். குழந்தைகள் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்படுறது, உருவக கேலிக்கு ஆளாக்கப்படுறது, அல்லது ஸ்கூல்ல இருக்கிற அவங்களோட நண்பர்கள், அவங்களோட கிளாஸ்மேட்ஸ் அல்லது சீனியர்ஸ் இப்படியானவங்களால அடி உதை பிசிக்கல் வயலன்ஸுக்கு ஆளாக்கப்படுறது, இமோஷனலாக வந்து அவங்க அபியூஸ் பண்ணப்படுறது, அல்லது டீச்சர்ஸோட கேலி கிண்டலுக்கு ஆளாகிறது. இப்படி புலியிங் உங்களோட குழந்தைகளுக்கு ஸ்கூல்ல நடக்குதா அப்படின்னா அந்த குழந்தையும் வந்து ஸ்கூலை ரிஃப்யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்ற காரணம் தான் வந்து இந்த சோஷியல் ஃபோபியா. மற்றவங்களோட பழகுற நேரம் அல்லது பேசுற நேரம், கிளாஸ்ல ஒரு விஷயத்த செய்யற நேரம் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு பய உணர்வு வந்து ஏற்படும். ஸோ இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம், நர்வஸ்னஸ் உருவான நேரம் அந்த சுச்சுவேஷனை இந்த குழந்தைகள் தவிர்த்து கொள்ளும். ஸ்கூல்ல போனா தானே நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ் ஆகுது, ஸோ ஸ்கூலை விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான காரணம், நாங்கள் நிறைய பேர் பெருசா யோசிக்க மாட்டோம். நீங்க வீட்டில் உங்களோட குழந்தைகளை ரொம்பவே என்டர்டெயின் பண்றீங்க அப்படின்னா பிள்ளை ஸ்கூலுக்கு போறதுக்கு ரிஃப்யூஸ் பண்ணும். நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்துருப்போம். நம்ம வீட்டில் யாராவது நம்மளோட உறவினர்கள், விசிட்டர்ஸ் வந்து ஸ்டே பண்றாங்கன்னா பிள்ளை வந்து நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போகல, டியூஷன் போகல அப்படின்னு சொல்லும் இல்லையா? ஸோ இது நமக்கு தெரியும். இது ஏன் நடக்குது? நம்ம வீட்டில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கு, ஃபன்னா இருக்கு. இதே மாதிரி உங்களோட வீடு எப்பவுமே நிறைய டாய்ஸோட பிள்ளைகளுக்கு எப்பவுமே எந்த ஒரு லிமிட்டும் இல்லாமல் அவங்க நினைச்ச நேரம் டிவி பார்க்கலாம், ஃபோன் கேம் விளையாடலாம், அல்லது வந்து வீட்டில் வந்து அவங்க ஃபன்னாகவே இருக்கலாம் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகளும் ஸ்கூலை ரிஃப்யூஸ் பண்ணும். அடுத்தது ஒரு சூழல்ல இருந்து இந்த குழந்தை இன்னொரு சூழலுக்கு மாறிட்டு, இப்ப நீங்க ஒரு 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 நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிருக்கீங்க, ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போயிருக்கீங்க, ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு மாறி இருக்கு. ஸோ இப்படி அந்த குழந்தையோட என்வாயன்மெண்ட் சேஞ்ச் ஆகுறது, அல்லது ஸ்கூல்ல ஏதாவது கிளாஸ் மாத்தி விடுறது, அவங்களோட ஃப்ரெண்ட் இன்னொரு கிளாஸுக்கு போறது, அல்லது டீச்சர்ஸ் அடிக்கடி மாறுறது. ஸோ இந்த காரணிகளும் வந்து ஸ்கூல் ரிஃப்யூசலே காரணமா இருக்கும். ஸோ இதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, உங்களோட பிள்ளைகள் ஸ்கூலை பத்தி பேசினாலே ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, அழுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா காலையில எழும்ப மறுப்பாங்க, எனக்கு ஸ்கூலுக்கு போக இயலாதுன்னு சொல்லுவாங்க. ஸ்கூல்ல அவங்களோட நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும், அழுதுட்டே இருக்காங்க, அல்லது ஃபோக்கஸ் பண்றாங்க இல்லை, ஒர்க்கை சரியா செய்யறாங்க இல்லை, அல்லது ஸ்கூலுக்கு போனதும் ஏதாவது ஒரு உடல் உபாதையை வந்து சொல்லுவாங்க, பிசிக்கல் சிம்டம்ஸ், வயிறு வலிக்குது வீட்டை கால் பண்ணுங்க, தலை வலிக்குது வீட்டை கால் பண்ணுங்க. ஸோ இப்படி உங்களோட குழந்தைகள் தொடர்ச்சியாக ஏதாவது செய்யறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கல அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நம்ம மேல சொன்ன ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்க. உங்களோட குழந்தை வந்து இந்த ஸ்கூலுக்கு போறதுக்கு ரிஃப்யூஸ் பண்ணுது அப்படின்னா நான் மேல சொன்ன காரணங்கள்ல ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த ஸ்கூல் ரிஃப்யூசலுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் நாங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். மேலே சொன்ன காரணங்கள்ல ஏதாவது ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பாக அதை அட்ரஸ் பண்ணணும். நீங்க சண்டை போட்டுக்கிறீங்கன்னா அதை நீங்க தவிர்த்து கொள்ளணும். அல்லது புலியிங் அப்படின்னா அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது டீட்டெயிலாக நாங்கள் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அப்படி என்ன காரணமோ அதை நீங்க வந்து தவிர்த்து கொள்ளணும். அது இல்லாம இந்த வீட்டுல ஃபன்னா இருக்கு அப்படி இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு சோம்பேறித்தனத்துல உங்களோட குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போக மறுக்குது அப்படின்னா இந்த வீடியோல சொல்ற இந்த டிப்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். முதலாவது தான் வந்து உங்களோட குழந்தைகளுக்கு வீட்டுல இருக்கிற என்டர்டெயின்மெண்ட்டை நீங்க குறைக்கணும். இப்போ உங்களோட பிள்ளை இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலன்னு வைங்களேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுது, அடம் பிடிக்குது, ஓகே நீங்க ஸ்கூலுக்கு அனுப்பல. அல்லது வயிற்று வலி ஏதாவது ஒரு காரணம் சொல்லுது, பொய்ன்னு உங்களுக்கு தெரியும், ஓகே நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னா வீட்டில் அவங்க இருக்கிற அந்த ஸ்கூல் டைம் இருக்கு இல்லையா, அந்த டைம்ல எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டையும் நீங்க கொடுக்கக்கூடாது. டிவி பார்க்கறது இல்லை, நீங்க ஸ்கூல்ல இருந்தா டிவி பார்க்க மாட்டீங்க தானே. So no TV, no devices. So நீங்க வந்து எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் உங்களுக்கு இல்லை. நீங்க டாய்ஸ் விளையாட முடியாது. நீங்க வயிற்று வலின்னு சொன்னீங்களா, நீங்க போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, அல்லது ஏதாவது ஒரு புக் எடுத்து வாசிங்க, அல்லது நீங்க ஒர்க் புக்ஸ் வச்சிருப்பீங்க, ஹோம் ஒர்க், ஓகே நீங்க ஸ்கூலுக்கு போகல, ஸ்கூலுக்கு போயிருந்தா இந்த ஒர்க்கை தானே செய்திருப்பீங்க, ஸோ do this, இந்த ஒர்க்கை வந்து நீங்க செய்யுங்க. ஸோ இப்படியான விஷயங்களை செய்யணுமே தவிர உங்களோட குழந்தைகள் வீட்டில் ஃபன்னாக இருக்கிறதுக்கு நீங்க விடக்கூடாது. ஸோ நீங்க அப்படி செய்யற நேரம் பிள்ளையோட மூளையில வந்து அது உள்வாங்கிக் கொள்ளும். வீட்டில் இருந்தாலுமே போரிங் தானே, ஸ்கூலுக்கு போவோம்னு சொல்லி. ஸோ இது ஒரு நல்ல டெக்னிக் நீங்க யூஸ் பண்ணிக்கொள்றதுக்கு. அடுத்தது ஸ்லீப். நீங்க பிள்ளைகளை லேட்டாக தூங்க வைக்கிறீங்க, 11, 12 மணிக்கு தூங்குறாங்க, காலையில 6 மணிக்கு எழுப்பி விடுறீங்கன்னு சொன்னா இது பிள்ளைகளை ஒரு உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி ஒரு டயர்ட்னஸை உருவாக்கும். இந்த காரணத்தாலையும் குழந்தைகள் கட்டாயம் ஸ்கூலை ரிஃப்யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட குழந்தைகளுக்கு சரியான தூக்கத்தை நீங்க கொடுக்கணும். ஸோ ஒரு 8 மணிக்கெல்லாமே வந்து ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் தூங்கிடணும். சின்ன பிள்ளைகளை பத்தி நான் சொல்றேன். இப்போ ஒரு 14, 15 வயது பிள்ளைகள் படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு அப்படின்னா ஒரு 9 மணி 9:30க்கு தூங்கலாம். மற்ற குழந்தைகளை நீங்க 8 மணிக்கு தூக்கமாக்கிடணும். ஸோ இந்த குழந்தைகளுக்கு சரியான அளவு தூக்கம் இருக்கு, ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இதை ரிஃப்யூஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்தது நீங்க ஒரு பாசிட்டிவ் மார்னிங் ருட்டீனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் உங்களோட வீட்டுல. நிறைய வீடுகள்ல பார்த்திருப்போம், காலையில வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கும். உடுப்பு எங்க, சாக்ஸ் எங்க, ஷூ எங்க, இதை அயன் பண்ணு, இதை சாப்பிடு, லேட் ஆயிடுச்சு, ஸ்கூல் வேன் வந்துருச்சு, அப்படியெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு என்வாயன்மெண்ட் இருக்கும். இது வந்து உங்களோட குழந்தைகளுக்கு இன்னுமே ரிஃப்யூஸ் பண்றது.
School Refusal இருக்கிற குழந்தைகளுக்கு இதை கோப் அப் பண்ணி கொள்றதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு காம் மார்னிங்கை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல் நாள் இரவே வந்து நீங்கள் அதற்குரிய எல்லா வேலையும் செய்து வைக்கணும். ஸோ உங்களோட குழந்தைகளோட ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் அயன் பண்ணுறதா, இல்லை ரெடி பண்ணி வைக்கிறதா, அல்லது வந்து அவங்களோட லஞ்சுக்கு அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறத அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி அவங்களோட சேர்ந்து இந்த புக்ஸை, பேக்கை, வாட்டர் பாட்டில் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறது, அவங்களையும் இன்வால்வ் பண்ணிக்கொள்றது குழந்தைகளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் தான் அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் வேலிடேட் பண்ணுறது. நிறைய பேரை பார்த்துருப்போம், இது போய் நீ வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறதை பார்த்துருப்போம். ஆனால் உங்களோட குழந்தை ஸ்கூலை ரிஃப்யூஸ் பண்ணுது அப்படின்னா அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. பிள்ளைக்கு ஏதோ ஒரு இமோஷனல் ஸ்ட்ரகிள் இருக்க போய் தான் நான் ஸ்கூலை ரிஃப்யூஸ் பண்ணுது. ஸோ நீங்கள் அதை உணர்ந்து கொண்டு பிள்ளைக்கு அவங்களோட உணர்வுகளை புரிந்து கொள்கிற வார்த்தைகள், நீங்கள் ஃபீல் பண்ணுறது எனக்கு விளங்குது அப்படிங்கிறத உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் எத்தி வைக்கணும். அது என்ன பிரச்சனை, ஒரு புல்லியிங் இருக்குதா, அல்லது ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, ப்ரெஷர் இருக்குதா ஸ்கூல்ல, ஸோ இதையெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதற்கு உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் கட்டாயம் ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் தொடர்ச்சியாக உங்களோட பிள்ளைகளோட பிரச்சனைகளுக்கு காது கொடுத்து கேட்குற நேரம் உங்களோட குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான ஒரு நம்பிக்கை வந்து உருவாகும். ஸோ உங்களோட குழந்தை எப்படி ஃபீல் பண்ணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஸ்கூலுக்கு போனால் கூட ஏதாவது பிரச்சனைனா நமக்கு நம்மளோட பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிள்ளை வந்து ஸ்கூல்ல இருந்து டெய்லி திரும்பி வருதா, நீங்க முதலாவது கேட்கக்கூடிய கேள்வி வந்து நீங்க how did you feel, how was your day, அதாவது நீங்க எப்படி இன்னைக்கு இருந்தீங்க, சந்தோஷமா இருந்தீங்களா, என்ன பிரச்சனை உங்களுக்கு ஸ்கூல்ல இருந்தது. ஸோ டிரெக்டா நீங்க ப்ராப்ளம் அட்ரஸ் பண்ணாம அவங்களோட அந்த ஓப்பன் எண்டட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லுவோம், உங்களோட நாள் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கறது மூலமாக அவங்க வந்து ஒரு ஆர்டர்ல சொல்லுவாங்க. அப்போ உங்களோட குழந்தை எந்த ஆர்டர்ல சொல்லுது அப்படிங்கிறத நீங்க பிடிச்சிக்கணும். ஓ நல்லா இருந்தது, ஹாப்பியா இருந்தது, நான் அன்றைக்கு நல்லா விளையாடினா. அதுக்கு பிறகு வந்து உங்களோட பிள்ளை ஏதாவது ஒரு சிக்கலை சொல்லுது அப்படின்னு சொன்னா அந்த சிக்கல் விட அந்த பிள்ளை ஹாப்பியா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சில குழந்தைகள்கிட்ட நீங்க கேட்கிறப்ப முதலாவதே சிக்கலை சொல்லும், இந்த பாய் வந்து எனக்கு இப்படி செய்தாரு, அல்லது இந்த சண்டே ஒன்று வந்தது, இப்படி ஒரு பிரச்சனை வந்தது. ஸோ இந்த பிள்ளைகள் வந்து ஒரு பிரச்சனையை சிக்கலை முதலாவதாக எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சம்திங் ராங், அந்த ஸ்கூல்ல வந்து ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஊகித்துக் கொள்ளலாம். ஸோ இந்த ரூட் கோஸை நீங்க தெரிந்து கொள்வது மூலமாக உங்களால இதை சரியா ஹேண்டில் பண்ண முடியலைன்னா நீங்க ப்ரொஃபஷனல் ஹெல்ப் எடுக்கலாம். அதாவது ஸ்கூல் கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்கன்னா அவங்களோட உதவி, அல்லது கவுன்சிலிங், அல்லது சைக்கோதெரப்பி. ஸோ ஏதாவது உங்களோட குழந்தைகளோட பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியான ஹெல்ப்பை நீங்க பெற்றுக்கொள்ளணும். குழந்தைகளுக்கு வந்து எப்பவுமே நீங்க என்கரேஜ் பண்ற வேர்ட்ஸை சொல்லணும். நீங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட், நீங்க வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஆள், உங்களால எல்லாமே முடியும், you can do everything. So இப்படியான பாசிட்டிவான விஷயங்களும் உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க டெய்லி சொல்லணும். அதோட இந்த மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது உங்களோட குழந்தைகளுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக் ஏதாவது நீங்க சொல்லி கொடுக்கணும். குழந்தைகளோட வயதை பொறுத்ததாக இருக்கும். நீங்க தொழுகையில ஈடுபடுத்துறது, பிரார்த்தனைகளை ஈடுபடுத்துறது, அல்லது உங்களோட மதம் சார்ந்த சமயம் சார்ந்த விஷயங்கள் உங்களோட குழந்தைகளை ஈடுபடுத்துறது. சின்ன குழந்தைகள் அப்படின்னு சொன்னா அந்த ரிலாக்ஸேஷனுக்கு நம்ம சொல்லுவோம் பலூன் ஊத விடுறது, குழந்தைகளை பலூன் ஊதுறதுக்கு பழக்கிறது, அல்லது பபிள்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பபிள்ஸ் ஊத விடுறது. ஸோ இப்படி ஒரு குழந்தைகளோட ரிலாக்ஸேஷனுக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயங்களை பிள்ளைகளுக்கு செய்யலாம். அடுத்ததான் இப்போ உங்களோட குழந்தை வந்து ஸ்கூலுக்கு அல்லது ப்ரீ ஸ்கூலுக்கு போறதை ரிஃப்யூஸ் பண்ணுது, நீங்க கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி அனுப்ப போறீங்க. வேற எந்த ரீசனும் இல்லை, பெரிய ரீசன் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் பிள்ளை வந்து ரிஃப்யூஸ் பண்ணுது அப்படின்னா ஸ்லோலி நீங்க வந்து அவங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அதாவது கிராஜுவல் எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிள்ளை வந்து ஒரு நாளைக்கு 4-5 மணித்தியாலம் ஸ்கூல் அப்படின்னு சொன்னா நீங்க ஸ்கூலோட பேசி, டீச்சர் அல்லது பிரின்சிபலோட நீங்க பேசி அதை குறைக்கலாம். முதல் நாள் வந்து நீங்க ஒரு 2 ஹவர்ஸ் அவங்கள விடுறது, நீங்களும் போய் இருக்கிறது. அதுக்கு பிறகு வந்து அதை 3 ஹவர்ஸ் ஆக்குறது. 3 ஹவர்ஸ்ல 2 ஹவர்ஸ் வந்து நீங்க பிள்ளையோட இருந்துட்டு நீங்க 1 ஹவர் நீங்க வெளியில வந்து இருக்கிறது. அதுக்கு பிறகு ஒரு 4 ஹவர்ஸ் அல்லது லஞ்ச் டைம் வரைக்கும் நீங்க இருங்க, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்றுட்டு வரேன். அதுக்கு பிறகு வந்து நீங்க ஃபுல் டே இருங்க, நான் கேட்டு கிட்ட நிக்கிறேன். இப்படி ரீஅஷூரன்ஸ் நீங்க கொடுக்கணும். நீங்க கொடுக்குற ப்ராமிஸ்ல இருந்து நீங்க கட்டாயம் மாறக்கூடாது. நீங்க இருப்பேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அங்க இருக்கணும். ஸோ இதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கும். சில பேரண்ட்ஸ் வந்து நம்ம அந்த ப்ராமிஸை வந்து கீப் அப் பண்ண மாட்டோம். ஸோ இப்படி நீங்க கிராஜுவலா உங்களோட குழந்தைகளுக்கு எக்ஸ்போஸ் பண்ற நேரம் பிள்ளைக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். Okay, there is someone for us, நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நமக்காக வாரத்துக்கு ஒரு ஜீவன் இருக்கு வெளியில அப்படின்னு. ஸோ இதுவும் வந்து உங்களோட குழந்தைகளை அந்த ஸ்கூல் ரிஃப்யூசல்ல இருந்து தவிர்த்து கொள்றதுக்கு ஒரு வழியாக இருக்கும். மற்றது நீங்க சின்ன சின்ன ரிவார்ட்ஸ் கொடுக்கலாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வர பிள்ளைகளுக்கு. ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பெரிய கிஃப்ட் எல்லாம் கொடுக்க தேவையில்ல. ஜஸ்ட் அவங்களுக்கு தேவையான ஒரு டாஃபியோ ஒரு சாக்லேட் வந்து நீங்க ஸ்கூலுக்கு இன்னைக்கு ஃபுல் டே இருந்தீங்கன்னு சொன்னா நான் இது வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளோடய நீங்க போய் வாங்கிட்டு வரலாம். ஸோ இப்படி வந்து சின்ன சின்ன ரிவார்ட்ஸ் கொடுக்கறது, பெருமையாக பேசிக்கொள்றது. ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து அது எல்லா டைம் வந்து இன்னைக்கு ஃபுல் டே ஸ்கூல்ல இருந்தா, ஸ்கூலுக்கு போனா நல்லா படிக்கிறவன், டீச்சர்ஸ் நல்லா சொன்னாங்க. ஸோ இப்படி பெருமையாக பாசிட்டிவாக குழந்தைகளை பற்றி அவங்களோட காது கேட்கிற மாதிரி நீங்க சொல்றது, இது எல்லாம் நீங்க செய்யற நேரம் இந்த பிரச்சனைகள்ல இருந்து பிள்ளைகளை விடுவிக்கலாம். இது இல்லாம நீங்க பெரிய பிரச்சனை ஏதோ ஒன்று இருக்கு, ஒரு ரூட் கோஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொன்னா சரியான ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நீங்க நாட வேண்டிய தேவை இருக்கும். இப்படியான விஷயங்கள், இப்படியான நல்ல நல்ல கருத்துக்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளணும் அல்லது தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா தொடர்ச்சியாக இந்த சேனல்ல வர வீடியோக்களை பார்ப்பீங்க அப்படின்னு நம்புறேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.